எம்பெருமான் முருகன் அருளால் அனைவரும் நலமோடு வாழ வாழ்த்துகிறேன். என்னுடைய குருநாதர் சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயா அவர்கள் கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் மட்டும்தான் என்னுடைய குருநாதர். ஒரு குருநாதர் நமக்கு என்ன தேவை என்பதை சரியாக புரிந்து நமக்கு உள் இருக்கும் விஷயங்களை வெளிக்கொண்டு வருவது தான் குருநாதர். அதுபோன்றுதான் என்னுடைய குருநாதர் சிறப்பாக செயல்பட்டுள்ளார். நிறைய நண்பர்கள் இன்று ஜோதிட கருத்தரங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று நமது சகோதரிகள், திருப்பூர் சகோதரிகள் கவிதா சுப்பிரமணியம், ஈஸ்வரி ராஜ் இவர்கள் சிறப்பாக செயல்பட்டு நடத்தி கொண்டு வருவது அறிந்தேன். இது மூன்றாவது கருத்தரங்கம். என்னிடம் அழைப்பு விடுக்கும்போது சரி என்று ஒப்புக்கொண்டேன். ஜோதிடம் என்பது என்ன என்பது நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் நமது வாழ்வியலை நடக்கும் நிகழ்வுகளை தெரிவிப்பது ஜோதிடம். அதே போன்று நம்மளுடைய வாழ்வில் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் தான். பிளானட் அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் கூறுவார்கள். ஏற்கனவே திட்டமிட்டப்பட்ட வலை. இந்த வலையை நாம் மறுபடியும் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய புத்திசாலித்தனம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நடைமுறை செய்கை முறைகளில் நம்மளுடைய வாழ்வியலை மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நல்ல சிந்தனை, நல்ல பழக்க வழக்கங்கள், பல்லுயிர் ஓம்புதல், அந்த அடிப்படையில் நாம் செயல்பட்டு வந்தோமானால் வாழ்வில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ ராகு கேது பற்றி நான் உங்களுக்கு சில விளக்கங்கள் சொல்கிறேன். இந்த கலியுக இயக்குநர்கள் ராகு கேது மட்டும்தான். மற்ற கிரகங்களை சூழ்நிலைக்கு ஏற்ப சில விஷயங்களை செயல்படுத்திக்கிறது. அதே போல் இந்த ராகு கேது நம்மளுடைய வாழ்வியலை மேம்படுத்துகிறது. ராகு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிறது. கேது கடந்த காலத்தில் நடந்த நம்மளுடைய மறைமுகமான கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை வெளிப்படுத்துகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த 12 வீடுகளில் ராகு கேதுகள் யாருடைய ராசிகளில் இருக்கிறார்கள் என்று கவனித்தோமானால் அவர்கள் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த ராகு மாயை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. இன்றைய நடக்கும் இணையதள விஷயங்கள் அனைத்துமே இந்த ராகுவால் கட்டுப்பாடில் உள்ளது. இருப்பது போன்று ஒரு தத்ரூபமான உருவத்தை காட்டக்கூடியது ராகு. இந்த ராகு நாம் பார்த்ததெல்லாம் ஆசைப்படுற மாதிரி எண்ணங்களை உருவாக்கக்கூடியது. ஏன்னா ராகுவுக்கு சிந்திக்க மட்டும்தான் தெரியும்.
ஆனால் மனசில் இருக்கிறத வெளியில் கொண்டு வர்றதுக்கான ராகுவோட உருவம் பார்த்திங்கன்னா பாம்பு, உடல், தலை மட்டும்தான் ராகுவோடது. அதனால தான் அது சிந்திக்கும். அது சிந்திக்கிற விஷயம் சரியா தப்பா அப்படிங்கிறதுக்கு நிர்ணயம் பண்ணுறதுக்கு இதயம் இல்லை. அதனால தான் நாம் வாழ்வில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சில ஏமாற்றங்களால் தவிர்த்து உண்மையான ஒரு சூழ்நிலையை உருவாக்க ராகுவோட காரத்துவங்களை மேம்படுத்த வேண்டும். இந்த ராகுவோட காரத்துவங்கள் எப்படி மேம்படுத்துவது? ராகு உங்களுக்கு எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியினுடைய ஆதிபதியின் இயல்பை பெற்றுக்கொள்வார். எந்த கிரகத்தினுடைய இணைவு பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய இயல்பை இந்த ராகு பெற்றுக்கொள்வார். இந்த ராகு பெற்றுக்கொண்டு அந்த காரகத்தை மேம்படுத்துவார் அதிகமாக. அது நல்லது கெட்டது என்பது ராகுக்கு தெரியாது. ஆனால் அனைத்து விஷயங்களை மேம்படுத்துவார். நாம் தாம் நம் ஜாதகத்தில் அமைந்திருக்கும் கிரகநிலைக்கு ஏற்ப எந்த விஷயத்தை முடிவு செய்ய வேண்டும் என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ ராகு மேசத்தில் இருக்கிறார் என்றால் உங்களுக்கு புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். அதே போன்று ஒரு மூர்க்கத்தனமான ஒரு பிடிவாதமுள்ள குணத்தை நாம் மில் உருவாக்குவார். அப்போ அந்த குணத்தை நாம் பிடிவாதம், போர்க்குணம், கோபம், சச்சரவு இது போன்ற செயல்களை நம்மை ஈடுபட செய்வார். இந்த சச்சரவு போர்க்குணங்களை தவிர்த்து நாம் ராகுடைய காரத்துவங்களை புகழ் பெறுவதற்கான கண்டுபிடிப்புகள், அரசியலில் புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க பழகிக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த ராகுனுடைய கெட்ட செயலிலிருந்து நாம் விடுபட முடியும். கேது அதே மாதிரி தான். கேது என்னன்னா உங்களுக்கு கேதுவோட காரத்துவத்தை நாம் மேம்படுத்தக்கூடாது. கேதுவோட காரத்துவத்தை மேம்படுத்தணும்னா நம்ம வாழ்வில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நிறைய சிரமப்பட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்படுத்துவார். கேது பொதுவாகவே லக்னத்தில் இருக்கிறார் என்றால் அந்த ஜாதகர் தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் முனைப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா கேது வந்து அழகாக இருக்கிறது இதெல்லாம் வந்து கேதுக்கு சாதாரணமாக சன்னியாசி போல் ஒரு அழுக்காடை இது மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் கேதுவோட காரகத்துவத்துக்கு எதிர்முனையாக நாம் செயல்பட வேண்டும். அப்போ அந்த அழகுபடுத்தி கொண்டு நாம் சிறப்பாக செயல்படுவதற்கான உத்வேகத்தை நாம் உருவாக்கி கொள்ளும்போது கேதுவுடைய காரகத்துவமும் நம்மை பாதிக்காது. இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகளை நடைமுறையில் எப்படி நாம் மேம்படுத்துவது என்பது இது போன்ற விஷயங்களை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆகையால் எப்போதுமே நீங்கள் ஒரு கிரகம் பலவீனம் அடையுதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை மேம்படுத்துங்கள். அப்போதுதான் நாம் வாழ்வில் வெற்றியடைய முடியும். இதுதான் மேலை நாடுகளில் சிறப்பாக கையாண்டு கொண்டு வருகிறார்கள். மேலை நாட்டு விஞ்ஞானிகள், பெரும் பெரும் ஜோதிடர்கள் அனைவருமே இது மாதிரியான காரகத்துவங்களை மேம்படுத்த கூறுகிறார். ஆகையால் நீங்கள் பரிகாரம் செய்வதை விட இதுதான் உங்களுக்கு மேம்படும். என்னுடைய வாழ்வில் நிறைய கஸ்டமருக்கு நாங்கள் வந்து இது மாதிரி அறிவுரைகள் கூறி நிறைய பேரை வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட, ஆனால் எல்லா பேரும் கேட்குறதில்ல. ஏன்னா கர்மவினை கோட்பாடுக்குள்ளே கட்டுப்படுறவங்க வந்து சில விஷயங்களை வந்து நாம் சொல்கிறத வந்து கேட்குறதில்ல. ஏன் அப்படின்னா லக்னத்தை வந்து மெயினாக குரு பார்க்கணும், சந்திரனை குரு பார்க்கணும், லக்னாதிபதியை குரு பார்க்கணும், 5 குடையவரை குரு பார்க்கணும், 9 குடையவரை குரு பார்க்கணும், 9ஆம் வீட்டை குரு பார்க்கணும், 5ஆம் வீட்டை குரு பார்க்கணும். இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னத நிலையை வந்து கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. அவங்களுக்கு என்ன சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு முனைப்போடு நாம் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த சூரியன் ராகு சம்பந்தம் இருக்கிறவங்க அரசியலில் புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. திறமையான நபர், நிறைய சாதிக்கக்கூடிய நபர்கள், பொதுநல வாழ்வில் நிறைய விஷயங்களை சாதிப்பாங்க. ஆனால் சம்பாதித்தியம் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு குறைவு, ஒரு நிலையான வேலை இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன் அப்படின்னா சூரியன் ஒரு பிடிவாதமான ஒரு முரண்பாடான போக்கு உள்ளவர். ராகு நிறைய ஆசைப்படுவார். சூரியன் வந்து முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு உள்ளவர். ராகு அப்படி கிடையாது. எப்படி வேணும்னாலும் சூழ்நிலைக்கு ஏற தன்னை மாற்றிக்கொள்ளும் சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவர் ராகு. இப்போ இந்த ராகு சூரியன் சேரும்போது உங்களுக்கு அந்த முரண்பாடான குணங்கள் தான் அவர்களை பாதிக்கிறது. அந்த முரண்பாடான குணங்களை இவர்கள் தவிர்த்து புதிய சாதனைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தன்னுடைய திறமையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜாதகம் பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன நிகழும் என்பதை நாம் அந்த கிரக நிலைக்கு ஏற்ப அறிந்து அவர்களுக்கு வழிகாட்டுதல் தான் முக்கியம். அதனால தான் ஜோதிடம் ப்ளஸ் ஒளி. ஜோதிடம்ங்கிறது நாம் ஒரு விளக்கை கொண்டு நாம் அவர்களுக்கு வழிகாட்டும் தன்மை உடையது அப்படிங்கிறத வந்து நாம் முன்னோர்கள் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த ராகு சுபராசிகளில் இருக்கும்போது மட்டுமே சுபத்தன்மையை கொடுக்கும். ரிஷபம், மிதுனம், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம், அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி, துலாம் ராசி. இந்த குருவோட ராசிகளில் தனுசு, மீனம், இந்த ராசிகளில் இருக்கும்போது வாழ்வியலை மேம்படுத்துவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் இந்த குரு சுபதத்துவம் தரும் தன்மையுடைய கிரகங்களோடு இணையும் போது ராகுவுடைய மேம்பாடான விஷயங்கள் மேம்படும். இந்த ராகு கேதுவோடு 6, 8, 12ஆம் ஆதிபதிகள் தொடர்பு இருக்கக்கூடாது. 6, 8, 12ஆம் ஆதிபதிகள் தொடர்ந்தால் ராகு தன்னுடைய காரத்துவ பலன்களை பின்னோக்கி நம்மை செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அப்போது நாம் எந்த காரகத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தகுந்த ஜோதிடர்களிடம் ஆலோசனை பெற்றுதான் அதை முடிவு செய்ய வேண்டும். ஜோதிடர்கள் சரியான அந்த கிரகநிலையை பலம் பலவீனங்களை ஆய்வு செய்ய வேண்டும். என்னுடைய குருநாதர் வந்து ராசி சக்கரம் மட்டும்தான் வச்சு பார்க்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் ராசி சக்கரம் மட்டும்தான் பார்ப்போம், அம்சா சக்கரம் கூட நாங்கள் ஆராய்வதில்லை. ஆனால் அந்த கிரகங்கள் ஒரு ராசியில் எவ்வளோ தூரம் சென்றிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நாங்கள் கணக்கெடுத்தோம். அந்த 30 டிகிரியில் எந்தெந்த தூரம் எது வரைக்கும் போகுது, எந்தெந்த டிகிரியில் அமைந்திருக்கிறது, அதை வந்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்பு பார்ப்போம். ராசி சக்கரத்தை தவிர வேறு எங்கேயுமே நாங்கள் பார்க்க மாட்டோம். கோச்சார நிலை, ராசி சக்கரம், திசாபத்தி, இந்த மூணையும் மட்டும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த 30 ஆண்டுகள் மேலே அப்படி தான் பார்க்குறோம். இது வந்து என்னென்னா, வடநாட்டில் வந்து மனுபாய்சா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இப்போ அவர் இல்லை, அவருடைய ஃபேமிலி வந்து பெரிய ஜோசியர்கள், அவங்க ஃபேமிலியே இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்ட் ப்ரொடியூஷன் ஆஃப் Astrology அப்படிங்கிற ஒரு நூலில் தெளிவாக வந்து ராசி சக்கரம் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவருடைய முன்னுரையில் வந்து குறிப்பிட்டிருக்கார், துணை சக்கரங்கள், அதாவது கணித முறை பயன்படுத்தி பலன் சொல்லும் முறைகள் எல்லாமே போலிகள், ஹம்பக் அப்படின்ட்டு ஒரே வாரத்தில் அவர் முடிச்சிட்டார். அது வந்து நீங்கள் அனுபவத்தில் வந்து நீங்கள் எதுக்காக சொல்லப்படுறேன்னா, ஒரு கிரகம் பலம் பலவீனங்கிறத எப்படிங்கிறத நிர்ணயம் பண்ண பழகிக்கணும். அதே போல் இந்த கேதுவோட சுக்கிரன் சேர்றது, கேதுவோட செவ்வாய் சேர்றது, கேதுவோட சனி சேர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்வியல பின்னோக்கி நம்மளுடைய பிரச்சனைகளை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இந்த கேதுவோட சுக்கிரன் சேர்ற தன்மையும் பெண்களிடத்தில் ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலையை உருவாக்காது. பெண்களால் அவர்களுக்கு சிரமங்களும் தொந்தரவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போ வந்து இவங்களுக்கு பெண்களால் மதிக்கப்படும் தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் அந்த சூழ்நிலைக்கு ஆட்படும் போது தான் நமக்கு அந்த கேதுவுடைய காரகத்துவம் குறையும். இது போன்ற சூழ்நிலைகளில் நிறைய விஷயங்களை நாம் ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அனுபவத்திற்கு ஏற்ற விஷயங்களை நாம் கூற வேண்டும். முழுமையான அடிப்படை விஷயங்களை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் வந்து இந்த காரகத்துவம் எது செயல்படுகிறது எது செயல்படலை அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்ள முடியும். ராகு வந்து பொருளை தருபவர், கேது வந்து அருளை தருபவர் என்று நாம் முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த பொருள் நமக்கு வேண்டும். இன்றைய காலிகாலத்தில் நாம் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் நிறைய விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை, யோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு நாம் செயல்பட்டு அது முறையான வழியில் நாம் பயன்படுத்த வேண்டும்.
ராகு திசாபுத்தி நடக்கும்போது நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ராகு சுயபுத்தி காலங்களில் போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நிறைய இந்த மாயையான காட்சிகள் நாம் இந்த இணையதளத்தில் நல்லது கெட்டது ரெண்டுமே தான் இருக்குது. நாம் நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளும் போது தான் வாழ்வில் வெற்றியடைய முடியும். அங்கே சலனப்பட்டோம் அப்படின்னா அந்த ராகு திசை உங்களை எங்கேயோ கொண்டு வெளியில் நிறுத்திவிடும். ஆகையால் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நாங்கள் தெளிவாக நீங்கள் வந்து ராகுவோட காரகத்துவங்கள், ஆராய்ச்சி படிப்புகள், விஞ்ஞான ரீதியான உயர்வான விஷயங்கள், கெமிக்கல் துறை, மருத்துவத்துறை, இது மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க மேம்படுத்த பழக்கி கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த ராகு திசை அவர்களுக்கு உயர்வான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். கேது திசை நடைமுறை காலங்களில் இருப்பவர்கள் அதிகபட்சமாக குடும்பத்தை விட்டு சிறிது காலம் பிரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய குடும்பத்தில் சச்சரவு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகும். ஏன்னா கேது வந்து எதிராக செயல்படக்கூடியது. எந்த ஒரு விஷயம் நாம் நல்லதாக இருக்கும், நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவோன்னா அவர் கெட்ட விஷயம் அப்படிங்கிற அந்த வாதிடக்கூடிய ஒரு தன்மையுடைய கிரகம். ஆகையால் நீங்கள் கேதுவை எப்பயுமே வந்து கேதுவுடைய காரகத்துவம் சிறப்படைகிறதுக்கான வாய்ப்புகளை தரக்கூடாது. இதுதான் வந்து வாழ்வியல் பரிகாரங்கள். இந்த சனி கேது சம்பந்தம் இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள், அந்த தொழிலில் ஒரு நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை தராது. இந்த செவ்வாய் கேது சம்பந்தம் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளோட தொந்தரவு பிரச்சனைகளை உருவாக்கும். நாம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இப்போ இந்த சனி கேது சேர்ந்தவங்க பைரவர் தெருவில் இருக்கிற நாய்களுக்கு வந்து நீங்கள் டெய்லியும் போகும்போது வரும்போது ஒரு உணவு, இனிப்பு உணவுகள் தந்து வந்தால் உங்களுக்கு வாழ்வில் வெற்றி அடைவதற்கான நிறைய வாய்ப்புகள் உள்ளது. நாங்கள் இது மாதிரி நிறைய நண்பர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து அதை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. மதுரையிலேருந்து கூட ஒரு ஜோதிடர் வந்து சொன்னார், எனக்கு ஒன்றும் வருமானமே இல்லை சார், என்னையா ஒன்று தான் வருது, சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது சனி கேது சம்மந்தம் இருந்தது. நாங்கள் டெய்லி இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் சரியாக வந்து அதை டெய்லியும் பண்ணும்போது, சார் பரவாயில்ல சார், அதான் முன்ன விட எனக்கு இப்போ பரவாயில்ல, நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது. எதற்காகனா நாம் இன்றைக்கு பரிகாரம் நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுறோம். எப்படி பக்கத்து வீட்டுக்காரே நல்லா இருக்கக்கூடாது, உறவினர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நாம் பரிகாரம் பண்ணுறோம். எப்படி நீங்கள் வெற்றி அடைவீங்க? வள்ளலார் சொல்லுவது போல் பல்லுயிர் ஓம்புதல், எல்லா உயிர்களையும் இன்புற்று இருக்க பழகிக்கணும். அதாவது நம்ம உதவி செய்யாட்டி கூட நன்மை செய்வதற்கான எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு பரிகாரம் பலிதமாகும்.
அதனால் நீங்கள் ஆலயங்களுக்கு சொல்லும்போது கூட இன்றைக்கி ஒரு வேண்டுதல், நமக்கு அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நாம் ஆலயங்களுக்கு சொல்கிறோம். அது கிடையாது. ஆலயங்கள் நம் உடலை மேம்படுத்துவதற்காக, நம் சிந்தனையை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட விஷயங்கள். அந்த விஷயங்களை விடுத்து நாம் இன்று கையில் ராகு வைத்துக்கொண்டு ராகுவையே எப்பயுமே பார்த்துட்ருக்குறோம். அந்த ராகு வந்து இன்றைக்கி நிறைய வாழ்வியல பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருக்குது. இன்றைய காலகட்டத்தில் இந்த பெண்கள், இளம் பெண்கள், சிறுவயது பெண்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா முறையான ஒரு பழக்க வழக்கம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்குறது இந்த ராகு. ஏன்னா அந்த ராகு வந்து இணையதளங்களில் பார்த்து பார்த்து பழகி காதல் அது என்னங்கிற புரியாமே அவங்க வந்து அதுக்கு ஆட்படுறாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் கவனமுடன் கையாள்வதற்கான பெற்றோர்கள் நாம் உதவி செய்ய வேண்டும். பெற்றோர்கள் என்னன்னா, சரி படிக்க போகுது பிள்ளைய ஃபோனை வாங்கி கொடுத்துறோம் படிச்சிடும் நாம் இன்றைக்கி நினச்சிட்டு இருக்கிறோம். அது மாதிரி கூடாது. குடும்பத்தோடு ஒன்றி பழகுவதற்கான முயற்சிகள் பண்ண வேண்டும். ஒரு நாளாவது அந்த குழந்தைகளுடன் நாம் வந்து மனம் விட்டு பேசி பழக வேண்டும். அந்த பழக்க வழக்கம் என்று இன்று இல்லை. நாம் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றோர்கள் கூட நிறைய சண்டை போடுவாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் பிரியலை. காரணம் என்னன்னா இந்த இணையதளம், மெயினாக இணையதளம் தான் மெயின். இப்போ இந்த ராகுவோட காரகத்துவம் அதிகமாக மேம்படுது. ஏன்னா காட்சிகள் வந்து நமக்கு தெளிவாக தெரியுது, ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒன்றும் இருக்காது. அப்போ அந்த ராகுவோட மாயையோடு செய்யலாம். ஆசைப்படுறது வந்து நாம் எதை ஆசைப்பட வேண்டும், எதை நிர்ணயம் செய்ய வேண்டும், முடிவு செய்ய வேண்டும். இந்த ராகு கேதுவுடைய செயல்பாடுகளை நாம் மேம்படுத்த பழகிக்கொள்ளும் போது தான் நம்மளுடைய வாழ்வில் வெற்றி அடைய முடியும் என்பதை தெளிவாக நீங்கள் உணருங்கள். இந்த ராகு குருவோடு சேர்றது நல்லது. குருவோடு சேரும்போது என்னன்னா உங்களுக்கு ஒரு சின்ன குழந்தைகளில் அந்த முரட்டு பிடிவாதங்களும் அதிகபட்சமாக இருக்கும். அப்போது நீங்கள் அவருக்கு ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை, அந்த உணர்வுகளை உருவாக்கி கொடுக்கும்போது அவர் மாறிவிடுவார். செவ்வாயோட ராகு சேரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிவாதம் இருக்கும், சண்டை சச்சரவு, எதுக்கு எடுத்தாலும் வந்து சண்டை சச்சரவு, யாரையும் மதிக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அப்போது நீங்கள் அந்த குழந்தைகளுடைய ஜாதகம் வரும்போதே நீங்கள் ராகுவோடு எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறது, அப்போ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை மேம்படுத்துவதற்கான வழிநடத்தல் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த குழந்தை வாழ்வியலில் வெற்றி பெற முடியும். எல்லோரும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்க. நம்ம வழிகாட்டுறது தான் மெயின் முக்கியம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்கு நம்ம பெற்றோர்கள் வந்து வாத்தியாரை குச்சியை கீழே போடுங்கன்னு சொல்லிட்டோமோ அன்றைக்கே ராகு வந்துட்டார் உள்ள. ஏன்னா பிள்ளைகளுடைய கண்டிப்பு நம்ம படிக்கிற காலத்துலலாம் அப்படி கிடையாது. படிக்கலைன்னா கிடையாது, வெயிலில் முட்டி விட வைப்பார் வாத்தியார், தோலை உரிச்சிடுவார். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லையா, ஒரு சின்ன அடி அடிச்சிட்டாவே உடனே போய் நம்ம பிரச்சனையும் போராட்டங்கள் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த காரகத்துவம் நாம் வந்து பிள்ளையை கஷ்டப்பட்டு வளர்க்குறோம் செய்கிறோம் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நிறைய விஷயங்களில் இது மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கிறது. அதே போல் திருமண வாழ்வில் ராகு ஏழாம் வீட்டில் இருக்கும்போது தவறான பழக்க வழக்கங்கள், அந்த தொடர்புகள் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம மூலநூலில் படிச்சிருந்தாலும் அது வந்து இருக்கிற இடங்களை பொறுத்து அது மாறுபடும். ராகுவோட சுக்கிரன் சேரும்போது அது மாதிரியான பிரச்சனைகள் தரும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் நாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் அனுபவ ரீதியாக ஆயும்போது குரு வீடுகளில் இருக்கும்போதோ அல்லது செவ்வாயோட வீடுகளிலே அந்த ராகு கேது இருக்கும்போதும் இந்த உணர்வு ரீதியான தாக்கம் வந்து அதிகப்படியாகும். சுக்கிர வீடுகளில் ராகு இருக்கும்போதும் இந்த உணர்வு தாக்கம் அதிகப்படியாகும். அப்போ இது நாம் அந்த குழந்தைகளிலே ஒரு பருவநிலை, அந்த 14 ஏஜ், அதுக்கப்புறம் அந்த ஒரு 4 வருடம் ரொம்ப கவனிப்பாக அவங்கள வந்து நாம் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் இந்த டீன் ஏஜில் ராகு உடைய திசை நடக்குதோ அவங்களை எப்போதுமே கவனித்து கொண்டிருக்க வேண்டும். போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். யாரையாவது நம்பி ஏமாற்றம் அடையாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். அப்போது நம் சரியான பெற்றோர்கள் வந்து சரியான வழிகாட்டுதலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்போ அதுதான் அந்த அந்த வழிகாட்டுதல்னால அவர்கள் வெற்றியடைய முடியும். ஆகையால் நீங்கள் எப்பயுமே வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஜோதிடர்கள் வந்து சரியான வழிகாட்டுதலை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஜோதிட விஷயம் நிறைய இருக்குது, நீங்கள் நிறைய படிக்கணும். நிறைய விஷயங்கள் நல்ல குருமாதர்களை தேர்ந்தெடுத்து சிறப்பாக வந்து நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். நிறைய நூல்கள், அதாவது மூல நூல்கள் வந்து குப்பை நிறைய பேர் இன்றைக்கி சொல்கிறாங்க, அது கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு படிக்க தெரியல, அப்படி தான் நான் என்னுடைய கட்டுரைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் இணையதளத்துலேயும் இருக்குது, டெய்லியும் ஃபேஸ்புக்லேயும் ஹோராவிலையும் என்னுடைய கட்டுரைகளில் வந்து நான் எப்படி டெய்லியும் போடுவேன். அந்த கட்டுரையிலையும் பாடலாம், பாடல் இல்லாத கட்டுரைகள்லாம் அதிகபட்சமாக இருக்காது. மூல நூல்களிலிருந்து பாடல்கள் நிறைய செலக்ட் பண்ணி அதுக்கான விளக்கங்கள், அணுவு ரீதியான விஷயங்கள் வந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா பாடல் ஜாதக சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் சிம்பிளாக ஒரே ரூல் சொல்லியிருக்கான். ராகு 5ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ராகுவோட திசாபத்தி நடக்கிற காலகட்டங்கள் அல்லது கோச்சார ரீதியாக அந்த அருங்கோணம் திரிகோணத்தில் அந்த ராகுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டங்களில் ராகுவோட கோச்சாரம், சனியோட கோச்சாரம், இது வந்து நம்ம மெயினாக கவனிக்கணும். இந்த காலகட்டங்களில் அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எப்படி உங்களுக்கு அதாவது என்னென்னா, 5ஆம் இடங்கிறது வந்து நம்ம உள் உணர்வை குறிக்கக்கூடியது, சிந்தனைங்கிறது 3ஆம் இடம். அந்த சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடிய இடம் 5ஆம் இடம், அதற்கு 3ஆம் இடம். நம்ம இந்த விஷயங்களை வந்து தவறாக முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவர் ராகு. அந்த இடத்துல இருக்கும்போது அவருக்கு அந்த திசாபதி காலங்களில், ராகுவோட திசாபதி காலங்களில் இது மாதிரியான ஒரு உணர்வு தாக்கத்தை ஏற்படும். அப்போது நாம் அவர்களை சரியாக கவனித்து அதற்கான வழிகாட்டுதலை உருவாக்க வேண்டும். ஆனால் அது வந்து மற்ற ஆயுள் மற்ற விஷயங்களெல்லாம் கவனித்து நாம் முடியும் முடியாதுங்கிறத வந்து நாம் தெளிவாக கூறிடணும். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சனி லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் இருந்து, எந்த லக்னமாக ஒன்றா இருக்கலாம், 3ஆம் இடத்திலிருந்து இந்த மாதிரி இருந்து ராகுவோட திசாபத்தியோ அல்லது சனியோட திசாபத்தியோ கோச்சார காலங்களில் இந்த ராகு சனி இந்த கிரகத்துக்கு அருங்கோணங்கிறது 1 5 9 திரிகோணம், அருங்கோணங்கிறது 3 11. இப்போ இந்த வீடுகளில் வந்து வரும்போது அந்த கிரகத்துக்கு தொடர்பு கொள்ளும். அந்த காலகட்டங்கள் வந்து இவங்கள் தற்கொலை செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நிறைய ஜாதகங்களை வந்து பழைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இது மூலநூலில் உள்ள ரூல் தான். நான் சொல்கிற ரூல் எல்லாமே மூலநூலில் உள்ள புத்தகங்களை. ஜாதக சிந்தாமணிங்கிற நூல் வந்து பாடல் வடிவில் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி உரை வடிவில் அதிகபட்சமாக இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2200 பாடல் அனைத்து சப்ஜெக்ட்டும் ஜாதக அலங்காரத்துக்கு முதல் நூல் அது. ஜாதக அலங்காரம் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஜாதக படிக்கணும். நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொரு விஷயம் உள்ளுணர்வு ஏற்படும். நாம் படிக்காமே வந்து இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கேட்குற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதுனால தான் அந்த தவறுதலான ஒரு சூழ்நிலையை உருவாகி விட்டது. ஆகையால் தயவுசெய்து நிறைய படியுங்கள். நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஆங்கில புத்தகங்கள், ஆங்கில ஆசிரியர்கள் நிறைய பேர் நல்ல நிறைய தெளிவான விஷயங்கள் கொடுத்துள்ளார்கள். நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து எனக்குன்னு ஒரு சிஸ்டம் நான் கண்டுபிடிச்சது அப்படின்னு வந்து ஒரு இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நார்த்தில் உள்ளவங்க, ஃபாரின் உள்ளவங்கள என்னுடைய சிஸ்டம் நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறதில்ல. வேதிக் Astrology அப்படின்னாவே உங்களுக்கு இந்திய வேத ஜோதிடம் தான். அந்த ஜோதிடத்தில் ஏகப்பட்ட விஷயம் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சேன் நான் கண்டுபிடிச்சேன் யாருமே யாரும் கண்டுபிடிச்சது கிடையாது. ஜோதிடத்துக்கு ஃபண்டமெண்டல், ஜோதிடம் ஃபண்டமெண்டல்ங்கிறது அம்மா, அப்பாங்கிறது இந்த மூல நூல்கள். இப்போ நான் அம்மாவை தெரியும் எனக்கு அப்பாவை தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் படிக்கிற விஷயம் நிறைய படிங்க. உங்களுக்குன்னு ஒரு உள்ளுணர்வு தோன்றும், நிறைய விஷயங்கள் தோன்றும். அதாவது தயவுசெய்து நிறைய படிங்க, நிறைய வாசிங்க. நிறைய ஆங்கில நூல்கள் உங்களுக்கு நாலேஜ் இருக்குன்னா ஆங்கில நூல்களில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. KN ராவுங்கிற கிட்டத்தட்ட ஒரு 120 புத்தகம் போட்டிருக்காரு. அவர் வந்து சப் எடிட்டராக வந்து, அதாவது கௌரவ ஆலோசகராக வந்து ஒரு 200 புத்தகத்துக்கு இருக்கார். அவர்லாம் என்னுடைய சிஸ்டம்னு எந்த புத்தகத்துலையும் அவர் சொல்லலை. மூல நூல்களில் உள்ள பராசர உரை, பலதீபிகை, இதில் உள்ள சாராவளி, இதில் உள்ள விஷயங்களை வந்து நிறையா ஒரு நமக்கு எளிமைப்படுத்தி கொடுத்துள்ளார்கள். இதே வெளிநாட்டுக்காரர்கள்லாம் வந்து நிறைய புத்தகங்கள் நம்ம இந்திய வேதத்தோட ஆராய்ந்து நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. நான் ராகுகேதுக்கு மட்டும் 22 புத்தகம் வச்சுருக்கேன். வெளிநாட்டில் உள்ளது, இங்கே உள்ளது எல்லாமே. ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் இல்லை.
ஏன் அப்படின்னா நாம் தமிழில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயம் வெளியில் போயிடுமோ, நம்மளை விட அவ பெரிய ஆள் ஆயிடுவானோ அப்படிங்கிற உணர்வோட ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம மறைச்சு மறைத்து தான் சொல்லித்தராங்க. அதனால் நீங்கள் நிறைய புத்தகங்கள் வாசியுங்கள், மூல நூல்களை வாசியுங்கள். சந்தேகங்களை வந்து பெரிய பெரிய ஆசிரியர்கள் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள கேட்டுக்கலாம். ஆகையால் இந்த வாய்ப்பை கொடுத்த லலிதாம்பிகை ஜோதிட சகோதரிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக இன்னும் மென்மேலும் வளருவதற்கு இறைவன் நல்லருள் புரிவான். என்னுடைய குருநாதருடைய ஆசியால் சிறப்படைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்னுடைய பெயர் சூரிய ஜெயவேல். 96 00 607 603 என்னுடைய நம்பர். நீங்கள் 7 மணிக்கு மேலே ஏதாவது ஒரு சந்தேகம்னாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு தகவல் சொல்ல எப்பயுமே நான் வந்து பண்ணிக்கிறேன். காலையில் இல்லை, நைட்டு. ஏன்னா எனக்கு பகலில் வந்து நிறைய வேலைகள் இருக்கிறதுனால சாயங்காலம் வந்து கூப்பிடுங்க. 96 00 607 603. அதனால் எந்த புத்தகம் உங்களுக்கு தேவைன்னாலும் நீ என்கிட்ட கேட்கலாம். என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 1500 புத்தகங்கள் உள்ளது. ஆங்கில புத்தகங்களே ஒரு 600 புத்தகங்கள் உள்ளது. உலக லெவலில் உள்ள புத்தகங்கள் என்னுடைய குருநாதர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 8500 புத்தகம் உள்ளது. அவர் எல்லா புத்தகத்தையும் வாசிப்பாரா? 8500 புத்தகம் வச்சுருக்காரு, வாசிப்பாரா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா புத்தகமும் வாசிப்பார். அதில் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து எல்லா புத்தகத்துலையும் அண்டர்லைன் பண்ணியிருப்பார். நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா, சார் இந்த புத்தகம் எனக்கு வேணும், இந்த புது புத்தகம் வாங்கி அவர்கிட்ட கொடுத்துருவோம். அந்த பழைய புத்தகத்தை தான் அவர்கிட்ட வாங்கிட்டு வருவோம். ஏன்னா அவர் நிறைய படித்து அண்டர்லைன் பண்ணியிருப்பார். எங்களுக்கு வேலை ஈஸியாக போகும் படிக்கிறதுக்கு. அதனால் நிறைய வாசியுங்கள், நிறைய ஆசிரியர்களுடைய புத்தகங்களை வாசியுங்கள். நன்றி. வாய்ப்பை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட நிலையத்துக்கு நன்றி. நன்றி.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. மிக அருமையாக ராகு கேதுகளை பற்றி அருமையாக பேசியிருந்தார். ராகு திசா புத்திகளில் நம்ம எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும், அதே போல் கேது திசா புத்திகளில் என்ன மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து அதிகமான கேர் எடுத்துக்கணும், கவனத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா அருமையாக சொன்னார். மூல நூல்களை வாசிக்கணும் அப்படிங்கிறதுல மிக அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அதையும் தான் நாங்களும் அழுத்தமாக சொல்கிறோம். தேவைப்படுறவங்க சூரிய ஜெயவேல் ஐயா கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அவர்கிட்ட 7 மணிக்கு மேலே, இரவு 7 மணிக்கு மேலே யாருனாலும் தொடர்பு கொண்டு அவரோட சந்தேகத்தை நீங்கள் கேட்டுக்கோங்க, கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. சகோதரர் அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக திரு ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்கள் கௌரவப்படுத்துவார்கள்.
நான் இங்கே ஐயா இருக்குங்களா, சின்னாலப்பட்டிக்கு, அதாவது ஜோதிட பீஸ்மன்னு சொல்லக்கூடிய நம்ம கைரேக நிபுணர் சின்னாளபட்டி தங்கவேல் ஐயாட்ட நாங்கள் படிக்க போயிருந்தோம். அப்போ இவரும் வந்திருந்தார். நானும் இவர் வந்து இவரும் படிக்க வந்திருக்காருன்னு நினச்சிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் ஐயாவோட முதல் ஸ்டூடெண்ட்ஸ்னு அப்போ தான் எனக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப அங்கே பார்த்தீங்கன்னா அவரோட ஆஃபீஸுங்கிறது ஒரு லைப்ரரியாக தான் இருக்கும். அவரோட வாய்ப்பு இருக்கவங்க போய் பாருங்கள். அவர் எந்த புக்குனாலும் வெறும் கம்மியான விலைக்கு, அதில் என்ன போட்டிருக்கோ, அதாவது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முந்தி உள்ள புக்கெல்லாம் அவர் வச்சுருக்கிறாரு. 5 ரூபானாலும் அந்த இதை மட்டும் பே பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர்கிட்ட நாங்கள் நிறையா புக்கு கலெக்ஷன் பண்ணிட்டு வந்தோம். இன்னும் வேணுங்கிறவங்களுக்கு கொரியர் மூலயமா அனுப்பி வைப்பார். அவர் இன்னும் இருக்கிறாரு. ஆனால் இப்போ நிறையா மீட்டிங்கில் அவரால் கலந்துக்க முடியல, வயசாயிடுச்சு. அப்படிங்கனால அவரோட ஆஃபீஸே பார்த்தீங்கன்னா லைப்ரரி இருக்கும். அங்கே குட்டி லைப்ரரி அப்படின்னே சொல்லலாம். எண்ணற்ற புக்குகள் அவர்கிட்ட இருக்குது. நாங்களும் போய் அந்த அனுபவம் எங்களுக்கு இருக்குது. அவர்கிட்ட நிறையா புக்கு நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த இவரை வந்து நம்ம கருத்தங்களை பேசுனதுக்கு மிக்க நன்றிகள் ஐயா.